Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை நம்பிக்கை அதானே எல்லாம். கனவுகளை சுமந்து நிற்கும் இளைஞன் அவன். சிறுவயதில் இருந்தே அவன் எதிர்மறை சிந்தனைகள் நிரம்பி காணப்பட்டவன். நான் படிச்சு என்ன செய்ய போறேன், இது வரைக்கும் படிச்சவன் எல்லாம் என்னதான் பண்ணி கிழிச்சிட்டான், இது போன்ற வசனங்களை அடிக்கடி பேசுபவன். நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும் என்று பி எஸ் வீரப்பா வசனங்கள் தான் அவனுக்கு மிகவும் பிடித்த வசனம். வீட்டில் யார் என்ன சொன்னாலும் கேட்பதே கிடையாது. நல்ல விஷயங்கள் எல்லாம் அவனோட காதுக்கு ஒரு வழியா வந்து இன்னொரு காது வழியா வெளியே சென்று விடும். இவனை என்ன செய்யலாம் என்று யோசித்து விட்டு நிறைவாக குருவிடம் அழைத்து சென்றாரு இளைஞனோட தந்தை. குருவே, இவனை நீங்க தான் மாற்ற வேண்டும், எது சொன்னாலும் எதிர்மறையாகவே செய்யறான் அப்படின்னு சொன்னாரு அப்பா. குரு சற்று நிதானமாக கேட்டுவிட்டு, இந்த உலகத்துல யாரும் யாரையும் திருத்த முடியாது. தவறுகளை உணரச் செய்வதன் மூலம் ஒருவரை மாற்ற முடியும். இவனின் தவறுகளை உணர வைக்க முயற்சி செய்கிறேன். உங்கள் மகனை என்னிடம் இரண்டு நாட்கள் விட்டு விட்டு போங்க, திரும்பி வரும்போது திருந்தி வருவான் அப்படின்னு சொன்னாரு அவரு. மறுநாள் வழக்கம் போலதான் விடிந்தது. குரு அந்த இளைஞனை அழைச்சாரு. மகனே, இன்னைக்கு உனக்கு ஆசிரம கூரைகளை வெய்யும் பணிகள் நான் தர்றேன் அப்படின்னு கூறிவிட்டு கையில் ஒரு பெரிய உணவு பொட்டலத்தை கொடுத்தாரு. நீ சாப்பிட்டதுக்கு பின்பு மீதம் உள்ளதை உன்னுடைய இடையில் கட்டி தொங்க விட்டுக்கொள். எந்த காரணத்தை கொண்டும் அதனை கீழே வைக்க கூடாது. நான் வந்து வாங்கி கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு குரு. காலை உணவு நேரம் வந்தது. பொட்டலத்தை பிரித்தான். சாப்பிட்டு விட்டு மீதமுள்ள பொட்டலத்தை கட்டி தன்னுடைய இடுப்பில் தொங்க விட்டான். மதிய உணவு நேரம் வந்தது. வெயிலின் காரணமாக ஏற்கனவே சாப்பிட்டதாலும் உணவு கெட்டு துர்நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சது. தண்ணீர் குடித்து விட்டு வேலையை தொடங்கினான். சிறிது நேரத்துல குரு வந்தாரு. இளைஞனுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. பொட்டலத்தை கொடுத்து விடலாம் அப்படின்னு குரு கிட்ட போனான். அவர் அதை வாங்கவே இல்லை. வைத்திரு, வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாரு. மாலை நேரம் கடந்தது. இரவு நேரம் வந்தது. பொட்டலத்தோட துர்நாற்றத்தால கொசுக்களும் ஈக்களும் அவனை தூங்கவே விடவே இல்லை. காலையில பொழுந்ததும் குரு வந்தாரு. உடனே அந்த இளைஞன், குருவே, இந்த பொட்டலத்தை வாங்கிக்கோங்களேன், இனி இதை என்னால வைத்திருக்கவே இயலாது அப்படின்னு சொன்னான். குரு நிதானமாக, இதை நான் ஏன் வாங்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டாரு. இது கெட்டுப்போன உணவு பொட்டலம், இதன் துர்நாற்றத்தால என்னால இதை சுமக்கவே முடியல அப்படின்னு சொன்னா இளைஞன். குரு இளைஞனுக்கு கூறிய பதில தான் மொத்த கதையின் அர்த்தமுமே அடங்கி இருக்கு. குருவோட பதில் என்ன தெரியுமா? கெட்டுப்போன உணவினை உன்னால் ஒரு நாள் கூட சுமக்க முடியவில்லை. இருபது வருடங்களாக கெட்டுப்போன உன்னுடைய மனசை எப்படி சுமந்து கொண்டிருக்கிறாய்? உடனடியாக அதை அகற்றி எறி அப்படிங்கிறது தான் அவருடைய பதில். தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். நம்மில் எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கோம்னு நம்ம எண்ணி பார்ப்போம். குப்பைகளை கொட்டி வைக்கும் குப்பை தொட்டி இல்லை நம்முடைய மனசு. நல்ல எண்ணங்களால மனசை நிரப்புங்க. நம்பிக்கை உடையவர்களையே உலகம் தேடுகிறது, விரும்புகிறது. மனசினை அவ்வப்போது உற்சாகப்படுத்தி கொள்ளுங்க. உங்களால அடைய முடியாத இலக்கு அப்படின்னு எதுவுமே இல்லை.
தகுந்த பயிற்சியும் தொடர் முயற்சியுமே போதுமானது. நம்மில் பலருக்கு விழிப்பதற்கும் எழுவதற்குமே அதிக இடைவெளி உள்ளது அப்படிங்கிறத நாம ஒத்துக்கொள்ள வேண்டும். மனம் சொன்னபடி நடப்பவர் சாதனையாளராகிறாரு. உடல் சொல்வதை கேட்பவங்க சராசரி மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல நம்பிக்கையோடு செயல்படும் அனைவருமே சாதனையாளர்களாக மலர்ந்துள்ளார்கள் என்பது சரித்திரம் நமக்கு தரும் பாடமாக இருக்கு. நம்பிக்கையோடு செயல்படுங்க, வெற்றி உங்களுக்கு காத்திருக்கும். நல்லவர்களிடம் பேசும்போது நம்பிக்கை பிறந்து விடுகிறது. எல்லா நல்ல சிந்தனைகளையும் பேசுங்க, நல்லதையே பேசுங்க. நம்பிக்கை அதுதானே எல்லாம். நீ பிறப்பதற்கு முன்பே உன் உணவிற்காக உன் தாயின் மார்பகங்களில் பாலினை சுரக்கச் செய்தவன் இறைவன். அவனுக்கு எல்லாமே தெரியும். நம்பிக்கையோட நடை போடுவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.